சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஷ்டவசாய செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் இன்றைய ராசி பலனை பார்ப்போமா இன்று மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை விசாகம் இரவு எட்டு முப்பத்தாறு வரைக்கும் பிறகு அனுசம் திதி வந்து தேய்பிரை சதுர்த்திங்க இரவு எட்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் பிறகு தேய்பிரை பஞ்சமி சதுர்த்தியானதுனால விநாயகப்பெருமானை வழிபட்டு பேருள்ருவோம் மதியம் இரண்டு மணி ஒம்பது நிமிடம் வரைக்கும் மீனத்துக்கு சந்திராசிரமம் நடக்குது அதற்கு பிறகு மேசத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கும் சந்திராசிரமத்தில் நம்ம வந்து பேச்சுக்களை மட்டும் நிதானமாக செஞ்சோம்னா எந்த ஒரு பின்னடையும் வராது அப்படிங்கிறது ஒரு செய்தி மேசராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் தொழிலில் மிக மேன்மையாக இருக்கும் உழைப்பு உழைப்பு ஊதியம் இருக்கும் லாபங்கள் கிடைக்குங்க வேலையை பொறுத்தவரை உற்சாகமாக இருக்கும் குடும்ப அமைப்பு மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமாக கண்டிப்பாக இருக்கும் மேசத்துக்கு ரெண்டில் குரு இருக்கிறது சிறப்பு ரிஷபராசி வெளியூரில் வேலை பார்க்குறவங்க இருக்காமல் பாருங்கள் அவங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும் எட்டு பன்னெண்டு வெளிச்சம் வெளியூரில் சென்று வேலை செய்கிறவங்க அலைச்சலோடு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல பலன் ஆறாம் இது வேலை வந்து வேலையை பொறுத்தவரை உற்சாகமாக ஈடுபாடோடு இன்றைக்கு செய்வீர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இன்றைக்கி ஹைலைட்டாக பொருள் வீட்டுக்கு தேவையான பொருள் நிச்சயம் வாங்குவீங்க ரிஷபராசிக்காரவங்க மிதன ராசிக்கு தொழில் லாப மேன்மையாக இருக்கும் வரவுக்கு ஒன்றும் மஞ்சமில்லை உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும் தொழில் இல்லை குடும்பத்தில் சந்தோஷ அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு கடகராசி தொழில் மிக மேன்மையாக இருக்கும் வேலை அற்புதமாக இருக்கும் பாராட்டு கிடைக்கும் குடும்பத்தில் அனுசரணை வேண்டும் ஏன் இதை சொல்கிறோன்னா அஷ்டம சனி குடும்பத்தில் கழகத்துக்கு உண்டான ஏற்பாடு எல்லாத்துக்கும் நடக்காது இருந்தாலும் நம்ம மனுசரனு சொல்லும் பொழுது எந்த விவாதம் இல்லாமல் இருக்கும் பொழுது குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும் சிம்மத்துக்கு வந்து உழை உழைப்புக்கு தேற்ற ஊதியம் ஊதியம் கண்டிப்பாக உண்டு ஏன்னா வந்து கண்டகை சனி ராசியை பார்க்குறது சோம்பல் தன்மை இருக்கும் என்ன நடத்த என்னத்த கடையை திறந்தோம் என்னத்த லாபம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் என்ன வேலை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுப்பு சதுப்பு வரும் அப்புறம் குறு பார்க்கறதுனால மீன் சோம்பலுக்கு பின் சுறுசுறுப்பு அப்படின்னு தான் சொல்லணும் சிம்மத்துக்கு உழைப்பு இருக்குது லாபம் மேன்மை கிடைக்கும் வேலையில் நல்ல வேலை சாணத்தை ஒரு வே வேலை சாணத்தையும் சனியோட சேர்ந்ததுனால வந்து உங்களுக்கு சனிதான வேலை சார்ந்ததுபதி அவர் வந்து செவ்வாயோட சேர்ந்திருக்கறதுனால உழைப்பு வேண்டும் கண்டிப்பாக குடும்பத்தில் அனுசரித்து போகணும் ஏன்னா கண்டக சனி அப்படிங்கிற சனியுடைய குற்றங்கள் இருக்கவும் பூரா குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகணும் மொத்தத்துக்கு ராசிக்கு வந்து அலைச்சலோடு தொழில் செய்கிறவங்க வெளியூரில் வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்பான அமைப்புங்க வேலையில் வந்து உழைப்பு கட்டுற ஊதியம் கண்டிப்பாக உண்டு இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா வெளிச்சக்கரங்கள் தொடர்பு கொண்டா அதிர்ஷ்டம் இருட்டு கிரகங்கள் சனி ராகுலாம் தொடர்பு உண்டா கண்டிப்பான முறையில் நம்ம உழைப்பை செலுத்தணுங்கிற ஒரே பேசிக் தான் இந்த பலன்கள் அப்போ குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி சுபச்சரவு கண்டிப்பாக உண்டு கண்ணிக்கு துலாம் ராசிக்கு வந்து சுறுசுறுப்போட தொழில் மேன்மை இன்றைக்கி இருக்கும் சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள் தொழில் மேன்மை உண்டு திறம்பட வேலை அமையும் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான அமைப்பு உண்டு விரிச்சியதுக்கு தொழில் லாபங்கள் நல்லா இருக்குது அற்புதமாக வேலை அமைப்பு இருக்கும் மகிழ்ச்சி உபயோ உபயோகமான செலவுகள் பிரிச்சிகிறதுக்கு உண்டு தனுசுக்கு வந்து லாபம் அற்புதமாக அன்னைக்கு இருக்கும் ஒருங்கிணைப்பு தன்னம்பிக்கையோட உழைப்பு இருக்கும் குடும்பத்தில் அனுசரித்து போகணும் அனுசரிப்புன்னு வந்தாலும் சனி தொடர்பு அதை நீங்கள் பார்த்துக்கணும் மகரத்துக்கு தொழில் சிறப்பு லாபங்கள் வேலையில் அற்புதம் பாராட்டு இருக்கும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி ஜென்மச்சனி நீங்கிட்டாலும் பார்த்த சனியாக இருக்குது கவனம் கும்பத்துக்கு முயற்சி ஹைலைட்டாக இருக்கும் உழைப்பாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி உழைப்பு முயற்சியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க கும்பத்துக்கு கும்பத்துக்கு வந்து ஜென்மச்சனி மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியது இதுலேயும் குடும்பத்துக்கு விட்டு கொடுக்க தன்மை வேணும் மகரத்துக்கும் கும்பத்துக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கணும் அப்படிங்கிறது தான் மீனத்துக்கு தொழில் பிரமாதமாக இருக்கும் இது த வரவுக்கும் இல்லை லாபங்கள் எல்லாமே கிடைக்கும் ஒரே ஒரு குறிப்பு மீனத்துக்கு வீண் செலவுகளை சுருக்கணும் எவ்வளோ செலவு அதிகமாக வரக்கூடிய அமைப்பு பன்னெண்டாம் இடத்துல சனி செலவுகளை இருக்கும் அது சுப செலவு வரும் மீன் செலவு வரும் வீண் செலவை தவிர்த்துக்கரணும் சுப செலவு செய்யணும் ஆரோக்கியத்தில் கவனம் வைக்கணும் ஏன்னா வந்து ராசி அதிபதி சனி பார்க்கறது சுக்கரன் பாபத்துவம் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு வெளிச்சருக்கிறதுனால ஆரோக்கியத்தை நீங்களே அதை பேணிக்காக பாதுகாப்பீங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பு சொல்கிறேன் அப்போ மீன் செலவுகளை தவிர்க்கணும் ஆரோக்கியத்தில் கவனம் வைக்கணும் இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல ஒரு திருப்பமானாவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கொண்டு கொண்டு ஒரு துவர செய்தி நட்சத்திரம் வெறும் நட்சத்திரத்தில் பொருத்தம் பார்க்குறாங்க பாருங்க திருமண பொருத்தம் அது மாதிரி ஒரு சரியில்லாத அமைப்பு எதுவுமே கிடையாதுங்க நட்சத்திரத்தில் வெறும் நட்சத்திரத்தில் மட்டும் எதுவும் கிடையாதுங்க நட்சத்திர பொருத்தம் பார்க்கவே படாது பழைய காலத்தில் நட்சத்திரம் விளக்கமாக சொன்னாலும் சரி எத்தனை பொருத்தம் இருக்குது ரஜ்ஜர் இருக்கா யோனி இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க அதெல்லாம் கூடவே கூடாது நட்சத்திர நட்சத்திரத்தால் எந்த படனும் இல்லை அதனால் நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேணாம்னு சொல்லிக்கிட்டு நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளக்கம்